வணக்கம் friends, welcome to our channel Village CEO. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ இதுக்கு மேலே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த ஸ்காலர்ஷிப்கான எக்ஸாம் எப்போ நடக்கும்னு பார்த்தோம்னா, திறனாய்வு தேர்வு 21/7/2024, அதாவது ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த எக்ஸாம் நடக்கும். யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, 2023-24ல் வந்து 10th முடிச்சுட்டு 24-25ல் 11th படிச்சுட்டு இருக்கணும். இப்போது 11th படிச்சுட்டு இருக்கிற, அதுவும் அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம். private ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது. சரி, இப்போ இந்த எக்ஸாம்லேருந்து மொத்தம் எத்தனை பேர் நம்ம செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் 1000 பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. அந்த 1000ல வந்து 500 பேர் மாணவர்கள், 500 மாணவியர்கள், இப்படி தான் எடுக்க போகிறாங்க. அவங்களுக்கு scholorship எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபா, அதாவது மாதம் மாதம் 1000 ரூபா கொடுப்பாங்க. 10 மாதத்துக்கு தான் கொடுப்பாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக 12 மாதமும் வந்துட்டு இருக்காது, 10 மாதத்துக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. இந்த அமௌண்ட் எப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய இளநிலை படிப்பு வரைக்குமே இருக்கும். அதாவது யூஜி முடிக்கிற வரைக்குமே இந்த scholorship அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரி, இப்போ இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசின் 9 மற்றும் 10ஆம் வகுப்புகளில், அதாவது 9th 10th இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டில் மட்டும் கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டங்களின் அடிப்படையில், அதாவது 9th 10th subject இதிலிருந்து மட்டும்தான் கொஷின்ஸ் எடுக்க போகிறாங்க. எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பார்ட்டாக நடக்கும். ஃபர்ஸ்ட் பேப்பர், செகண்ட் பேப்பர், ரெண்டு பேப்பர் எக்ஸாம் நடக்கும். ஃபர்ஸ்ட் பேப்பரில் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ் மட்டுமே 60 கொஷின்ஸ் இருக்கும். அடுத்ததாக செகண்ட் பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா அறிவியல், சமூக அறிவியல் ரெண்டுத்தையும் சேர்த்து அதில் ஒரு 60 கொஷின்ஸ் இருக்கும். எக்ஸாம் ஆல்ரெடி எப்போ நடக்கும்னு நம்ம சொல்லிட்டோம். அன்னைக்கு வந்து காலையில் ஃபர்ஸ்ட் பேப்பர் காலை 10 மணி முதல் 12 மணி வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேப்பர். அடுத்ததாக செகண்ட் பேப்பர் வந்து மதியம் 2 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் செகண்ட் பேப்பர் எக்ஸாம் இருக்கும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களே வெப்சைட் கொடுத்துட்டாங்க. www.dge.tn.gov.in. இந்த வெப்சைட்டில் நம்ம போயிட்டு ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணிட்டு அந்தந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியர்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னா, 11/6/2024 முதல் 26/6/2024 வரை அந்த அவங்க கொடுத்துருக்கிற வெப்சைட்டில் 11ஆம் தேதி இருந்து 26ஆம் தேதி ஜூன் வரைக்கும் மட்டும்தான் அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம டவுன்லோட் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா 26/6/2024 தான் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளை பண்ண டாக்குமெண்ட்ஸு கூட வந்து நம்ம எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோ பே பண்ண போகிறோம் அப்படின்னா 50 ரூபா பே பண்ண போகிறோம். 50 ரூபா பே பண்ண போகிறோம். 26/6/2024க்குள்ள இந்த அப்ளிகேஷன் நம்ம டவுன்லோட் பண்ணி 50 ரூபா விண்ணப்ப கட்டணத்தோட அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம அந்த அப்ளிகேஷன் விட்ட உடனே அது எப்படி அப்ளை ஃபில் பண்ணுறது, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன டீட்டெயில் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.